செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்ற அமலாக்கத்துறை கோரிக்கை ஏற்பு. புதன்கிழமை மாலை மூன்று மணிக்கு விசாரணையை ஒத்திவைத்தது நீதிமன்றம். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு தொடர்பான விசாரணை புதன்கிழமைக்கு ஒத்திவைப்பு. ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு தொடர்பான விசாரணை புதன்கிழமைக்கு ஒத்திவைப்பு. விசாரணை ஒத்திவைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை கோரிக்கை ஏற்பு. புதன்கிழமை மாலை மூன்று மணிக்கு விசாரணையை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு தொடர்பான விசாரணை புதன்கிழமைக்கு ஒத்திவைத்தது. செந்தில் பாலாஜியின் உடல்நிலை கருதி அவரின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம்.